ஓசூரில் இன்று பனிரெண்டாவது ஆண்டு பாலகஜ விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டம் பக்தி பரவசத்தில் பக்தர்கள் வழிபாடு. ஆண்டுதோறும் ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி நாளன்று விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் இன்று விநாயகர் சதுர்த்தி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நாடு முழுவதும் இன்று இந்துக்களின் முக்கிய பண்டிகையாக கொண்டாடப்படும் விநாயகர் சதுர்த்தி கோலாமா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியான கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பாகலூர் சாலையில் உள்ள ஹவுசிங் போர்டு பகுதியில் பாரதிய ஹிந்து பரிவார் தேசிய தலைவர் திரு டாக்டர் எஸ் செல்வகணேஷ் ஜி அவர்களின் ஆணைக்கிணங்க மாநில செயலாளர் மற்றும் மாநில தொழிலாளர் அணி தலைவர் டி ஆர் பிரேம்குமார் தலைமையில் பி பதினேழு tnhp பாகலூர் ரோடு ஓசூர் அட்கோ பகுதியில் பனிரெண்டாவது ஆண்டு பாலகஜ விநாயகருக்கு சிறப்பு அலங்கார அபிஷேக பூஜைகள் நடைபெற்றது. பக்தி பரவசத்தில் பக்தி பரவசத்தோடு வழிபாடு நடத்திய விநாயகரை வணங்கி வருகின்றனர். விநாயகருக்கு அருகம்புல், எருக்கம்பூ மாலை அணிவித்து கொள்ளுக்கொட்டை, அவல் படையலிட்டு வழிபாடு நடைபெற்றது. முழு முதற்கடவுளாக விநாயகப் பெருமான் ஆண்டுதோறும் ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி நாளன்று விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. கோவில்களில் பால், நெய், தேன், தயிர், தக் சர்க்கரை, பஞ்சாமிர்தம் என விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்து அலங்கரித்து சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வருகிறது. பிள்ளையார் உருவங்களை களிமண்ணால் பிடித்தும் சிலைகள் நிரவியும் மோதகம், சுண்டல், அவல், பொறி, பழங்கள் ஆகியவற்றை வைத்து அவரை வணங்கி மகிழ்ந்த மக்கள். நாடு முழுவதும் கொண்டாடும் சிவன் மற்றும் பார்வதி தேவியின் மகன் மற்றும் அறிவு செல்வம் மற்றும் புதிய தொடக்கங்களின் கடவுளாக போற்றப்படுகிறார். நாடு முழுவதும் குறிப்பாக மகாராஷ்டிரா, குஜராத், ஒடிசா, உத்தரப்பிரதேசம் மற்றும் கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் இந்த விழாக்கள் மிக உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறார்கள். பத்து நாட்களுக்கு மேலாக இந்த நன்னாளில் விநாயகப் பெருமானின் பிறந்தநாள் என்பது ஜாதிகம். அதே போன்று இன்று ஒவ்வொரு வீடுகளிலும் களிமண்ணால் செய்த பிள்ளையார் சிலையை வணங்கி சென்று மூன்று கால பூஜை செய்து விநாயகருக்கு பிடித்தமான கொழுக்கட்டை பழங்கள் என பல சுவை விருந்தை படைத்து வருகின்றனர். அந்த வகையில் இன்று செப்டம்பர் ஏழாம் தேதியன்று பிள்ளையார் சதுர்த்தி மிகவும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. விநாயகர் சிலை மட்டுமில்லாமல் அவரை வழிபட தேவையான அதாவது அருகம்புல், எருக்கம்பூ, மலர் மாலைகள், விளக்காய், கம்பு, தோரணம், விநாயகர் குடை, பழ வகைகள், பொறி என அனைத்து பழங்கள் உள்ளிட்ட பலகாரங்கள் வைத்து ஸ்ரீ பாலகஜ விநாயகரை வணங்கி வழிபட்டனர். அதே போன்று நல்லூர் பஞ்சாயத்து சித்தனப்பள்ளியில் ராகுல் காந்தி நகர் பகுதியில் விநாயகர் சிலை வைத்து சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. மேலும் பக்தர்களுக்கு சிறப்பு அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. தினந்தோறும் தொடர்ந்து ஓசூர் பகுதியில் ஒன்பது நாட்கள் இந்த சிறப்பான விநாயகர் சதுர்த்தி பூஜைகள் நடைபெறும் எனவும் தெரிவித்தார்கள். அதே போன்று தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்தார்கள். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் சுரேஷ், நல்லூர் ஒன்றிய துணை செயலாளர் ராமமூர்த்தி, ஆகாஷ், அர்ஜுன், ராகுல், கனெக்ட், ஜீவா, உத்தம், பாலா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.